ஹாய் கைஸ், இது வந்து ஒரு கிரிக்கெட் நியூஸ். இந்த மாதிரி பிசிசிஐ வந்து ஏசிசி ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலுக்கு வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது கம்மிங் ஏஷியன் கப்பில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதில்ல, நாங்கள் கம்ப்ளீட்டாக பாய்காட் பண்ணுறோம். ஏன்னு கேட்டப்போ இது வந்து நடத்துகிறது வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு பிசிபி நடத்துது. எங்களுக்கும் அவங்களுக்கும் இப்போ இருக்கிற அந்த வார் பிரச்சனை, இந்த டெரரிசம் பிரச்சனை, இதனால வந்து நாங்கள் வந்து அவங்க கூட வந்து விளாட்றத எங்களுக்கு விருப்பமே கிடையாது. வேறு இப்போ அவங்க நடத்துறது பாகிஸ்தானில் நடத்தினாலும் நம்ம வந்து பாகிஸ்தானில் என்றைக்குமே நம்ம விளையாடுறது கிடையாது, நமக்காண்டி துபாயில் தான் வைப்பாங்க. பட் ஸ்டில் எங்களுக்கு வந்து அவங்க நடத்துகிறனால அவங்களோட Pakistan minister and also P C B chief Mohsin Naqvi வந்து இதில் வந்து கலந்துக்குவார். ஸோ அவரோட ஒரே ஸ்டேஜ் ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், அவருக்கு ஹேண்ட் ஷேக் கொடுக்குறதோ ஒரு மாதிரி ஒரு மூமெண்ட்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இது வந்து எங்களோட இந்தியன் சென்டிமெண்டல் வேல்யூஸை வந்து டச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் கம்ப்ளீட்டாக பாய்காட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து எனக்கு வந்து இது வந்து டபுள் மைண்டடாக இருக்குது. Why? Because நான் வந்து கண்ட்ரி மேலே ரொம்ப பேட்ரியாட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆள் அண்ட் ஆல்சோ ஒரு கிரிக்கெட் ஃபேன். ஸோ இப்போ என்னைய மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து என்ன தோணுன்னா, எது எதை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து இது cricket, cric nation comes first, cricket comes second, அவ்வளோதான். அதில் வந்து மாற்றம் கிடையாது. But will this affect this அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. ஏன்னா நே என் என்னைக்குனாலும் நேஷன் தான். இப்போது கண்ட்ரிக்காக நம்ம பார்க்குறப்ப எஸ் நம்மளை வந்து டெரரிசத்தை வச்சு நம்மளை எவ்வளோ மிரட்டின கண்ட்ரிக்கு வந்து எஸ் நம்ம எல்லாத்தையும் பாய்காட் பண்ணுறோம், நமக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இன்னொரு பக்கம் வந்து cricket is just sport. இதனால வந்து என்ன ஆகும், நம்ம வந்து அவங்கள வின் பண்ணால் கூட நமக்கு வந்து அது அது தர ஒரு பூஸ்டப் வந்து வேறு எந்த மேட்ச்லேயுமே நமக்கு கிடைக்காது, ஃபைனலுக்கு கூட கிடைக்காது. அதே மாதிரி சேம் டைம் இந்த பாபர் அசாம், ரிஸ்வான் வந்து விராட் கோலியோட சிரிச்சுக்கிட்டே பேசுகிறது வந்து நமக்கு ஒரு நல்ல மூமெண்ட்ஸ் கொடுக்கும். ஷாயின் அஃப்ரிடி வந்து பும்ரா குழந்தை பிறந்ததுக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தது வந்து ரொம்ப வைரல் ஆச்சு, எல்லாமே பே பேசணும். ஸோ இது இது வந்து இதில் இன்க்ளூட் ஆகலாமா வேணாமா, எனக்கு வந்து ஆன்சர் தெரில. நான் வந்து ரெக்வஸ்ட்டாகவே கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ தெரிஞ்சவங்க வந்து இதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எஸ் ப்ரோ இது வந்து கரெக்டு தான். So let's have a healthy discussion in comments. That's it. இதனால் வந்து ஷேர் பண்ணுங்கள் வந்து ஓகே இது வந்து நேஷன் சைடு வந்து கரெக்டாக தான் எடுத்திருக்காங்க, எஸ் we should boycott ஆல்னாலும் I will accept. Cricket is sport தான் பிரதர். இது வந்து அவங்க நடத்தினா அப்போ நம்ம எங்கேயோ போய் விளையாட போகிறோம், அவ்வளோதான். நம்ம எப்படினாலும் அவங்கள வந்து ஜெயிக்கிறோம், அது வந்து வெறியாக ஜெயிப்பாங்க. இந்த வாட்டி viratkohli ஆடி பண்ணி ஃபயராக பா எப்பவும் போல் பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடுவாங்க. நம்ம வந்து அதுவும் அதுவும் நமக்கு வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு மூமெண்ட் வந்து நமக்கு இந்தியாவுக்கு டெடிகேட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்தியன் சோல்ஜர்ஸ்க்கு டெடிகேட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டாக கூட மாறலாம், அப்படியும் ஆகலாம். ஸோ let's என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Let's discuss. Bye.